Hi friends, welcome back to Just Minute channel. இன்னைக்கு வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. இன்னைக்கு தலைப்பு உழைப்பிலிருந்து எழுத்துக்கு ஜார்ஜ் ஆர்வெல். ஒரு பெரிய எழுத்தாளர் ஆகணும் அப்படின்னா புத்தகம் படித்தாலே போதும்னு நினைக்கிறோம். ஆனால் வாழ்க்கையை அனுபவிச்சவனுடைய எழுத்து தான் உண்மை. அதற்கு சிறந்த உதாரணம் ஆங்கில எழுத்தாளர் ஜார்ஜ் ஆர்வெல். ஜார்ஜ் ஆர்வெல் எழுத்தாளர் ஆகிறதுக்கு முன்னாடி பாரிஸ்ல ஒரு ஹோட்டல் தொழிலாளியா பாத்திரம் கழுவுற வேலை செய்தார். சாப்பாடு கிடைக்காம தெருவுல தங்குற நிலையும் வந்தது. அந்த வலியையும் அந்த ஏழ்மை வாழ்க்கையையும் அவர் கற்பனையா இல்லை, அனுபவமா எழுதினார். அதன் விளைவு தான் Down and Out in Paris and London என்ற உலக புகழ்பெற்ற நூல். அதனால தான் ஜார்ஜ் ஆர்வெலினுடைய எழுத்துக்கள் ஏழைகளின் குரலாக, உழைப்பாளர்களின் உண்மையாக இன்றும் பேசப்படுகிறது. வாழ்க்கையை பார்த்தவன், உழைப்பை அறிந்தவன், உண்மையை மறக்காதவன். அவனுடைய வார்த்தைகள் காலம் கடந்தும் வாழும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இன்னொரு புதிய நாளில் சிறப்பாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஒரு நாள் தான் இருக்குது நியூ இயருக்கு. Happy New Year everyone. Bye.